பேராயர் ஜேக்கப் நான் பேசுகிறேன். எல்லாம் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். இந்த புதிய நாள் கத்தர் காண தந்த கிருபையில கத்தரை ஸ்தோத்திரிக்கன்னு துதிக்கிறேன். இந்த புதிய நாள்லையும் வெளிப்படுத்தின விசேஷம் 3:8 படி, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக கத்தர் வைத்திருக்கிறார். அடைக்கப்பட்ட வாசலில் தேவ பிள்ளையே, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். இதோ திறக்கக்கூடியவர் உன்னை திறந்து வச்சிருக்கார். அந்த ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரத்துக்கொள். நீ அநேக நேரத்தில் கலங்கி தவிக்கிற, கொஞ்சம் பலன் இருந்தும் அவர் நாமத்தை நீ மறுதளிக்கலையில, அவர் நாமத்தை பிடிச்சு கொண்டேல, அவர் நாமத்துக்காக நின்னையில, ஏதோ திறந்த வாசல் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். இந்த புதிய நாள்லையும் உன் வாசல் அடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற சூழ்நிலைகள் மாறுகிறது. உன் குடும்பத்தில் சூழ்நிலைகள் மாறுகிறது. உன் வியாதி என்னும் மூடையை எடுக்கிறார். உன்னுடைய கடன் தொல்லையில் இருக்கிற பிரச்சனை எடுக்கிறார். உன் போராட்டத்துக்கு ஒரு முடிவு, உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு, உன்னுடைய வேதனைக்கு ஒரு முடிவு, உன் கலக்கத்துக்கு ஒரு முடிவு. நீ கலங்கி தவிக்கிற காரியத்திலிருந்து ஒரு விடுதலை கத்த தருகிறார். தெய்வ பிள்ளையே, நீ எதெல்லாம் கலங்கி கொண்டிருக்கியோ, எதெல்லாம் கலக்கத்தோடு நிற்கிறியோ, என் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துடாதான்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கியா, உன்னை பார்த்து கத்த சொல்கிறார், இதோ திறந்த வாசல் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அடைக்கப்பட்டவரில் எங்கே உன் தலையை உயர்த்தணுமோ, எங்கே தலையை மேன்மைப்படுத்தணுமோ, எங்கே கனப்படுத்தணுமோ அங்கே கனப்படுத்துவார். என் குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்கேன், பல ஆண்டுகளாக என் பிரச்சனையோடு கலங்கி தவிக்கிறேன், இந்த தவிக்கிற பிரச்சனை ஒரு விடுதலை வந்துடாதான்னு சொல்லி கேட்கிறையா, விடுதலை வருகிறது. பிரச்சனை ஒரு மாற்றம் வருகிறது. உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கார் கர்த்தர். அது ஒருவனும் பூட்ட முடியாது. அடைக்கப்பட்ட நிலைமையில் இல்லை. ஒரு வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்காம அடைக்கப்பட்ட வாசலாக இருக்கலாம். அதை கர்த்தர் நாள திறந்து தருகிறார். உன் வேலையில் ஒரு உயர்வு, உன் பிரச்சனை ஒரு உயர்வு. ஐயோ நான் தேர்வு வெளியிட்டேனே, தோல்வியை கன்றவனா, ஏமாற்றம் வந்துருமா சொல்லி கலக்கத்தோடு இருக்கலாம். கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, அது தோல்வி இல்லை, அது ஜெயவரன் கர்த்தர் சொல்கிறார். இதோ திறந்த வாசல் உனக்கு முன்பாக கர்த்தர் வைத்திருக்கார். அது ஒருவனும் பூட்ட முடியாது. அது சுதந்திரத்துக்கொள், அவர் சுதந்திரத்துக்கொள், அவர் நடத்துவார். இந்த வேதனை உள்ள பள்ளத்தாக்கிலிருந்து விடுதலை, உன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, தெய்வீக சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன். God bless you. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அருமையான கொடுக்கப்பட்ட அந்த காலை பொழுதுக்காக நன்றி. இந்த காலை பொழுதும் இந்த சோசியல் மீடியா வழியாக பிள்ளைகளுக்கான தந்த கிருபைகளுக்காக நன்றி. இது யாரெல்லாம் செவித்தரனில் கேட்கிறார்களோ, இதில் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே, பெரிய காரியம் நடக்கணும். அவர் வைத்த வாசல், அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. ரொம்ப நாள் காத்திருந்த காரியம் இதயத்தை இழப்ப பண்ண ஆண்டவரே. ஆனால் விரும்பின வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்குன்னு சொல்லிக்கிங்களே சப்பா. என் பிள்ளைகள் வாழ்க்கை விரும்பின காரியம் நடக்கட்டும். என் பிள்ளைகள் வாழ்க்கையில பிரச்சனைகள் மாறட்டும், துயரம் மாறட்டும், கடன் தொல்லைகள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும். தெய்வ சமாதானம் இருக்கட்டும். இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.